அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இது திருவண்ணாமலை காய்கறி ஹோல்சேல் மார்க்கெட்டில் மணி மண்டியிலிருந்து இன்றைய காய்கறிகளின் விலை நிலவரங்களை மட்டும் வீடியோ பதிவு செய்வது நான் குமரேசன். மணி மண்டியிலிருந்து இன்றைய காய்கறிகளின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்று செட் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் போடக்கூடிய வீடியோவின் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். சரி நண்பர்களே, இன்றைய காய்கறிகளின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்வோம். முள்ளு கத்திரிக்காய் கூடையில் இருப்பது ஒரு கிலோ 100 ரூபாய். கோழி அவரைக்காய் ஒரு கிலோ 100 ரூபாய். பந்தல் காய்கறிகளில் பீர்க்கங்காய் ஒரு கிலோ 55 ரூபாய். கோவைக்காய் ஒரு கிலோ 50 ரூபாய். பாகற்காய் ஒரு கிலோ 50 ரூபாய். பந்தல் சுரக்காய் ஒரு கிலோ 45 ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ 30 முதல் 35 ரூபாய் வரை. பொடி அவரைக்காய் ஒரு கிலோ 60 ரூபாய். பட்டை அவரைக்காய் ஒரு கிலோ 60 ரூபாய். கொத்தவரங்காய் ஒரு கிலோ 50 ரூபாய். பவானி கத்திரிக்காய் ஒரு கிலோ 50 ரூபாய். பச்சை வரி கத்திரிக்காய் ஒரு கிலோ 25 ரூபாய். தரை சுரக்காய் ஒரு கிலோ 40 ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ 30 முதல் 35 ரூபாய் வரை. முள்ளங்கி ஒரு கிலோ 40 ரூபாய். பச்சை மிளகாய் ஒரு கிலோ 20 ரூபாய்.